மூன்றாவது செய்தியாக, இந்த மதம் மாறியவர்களுக்கான சலுகை அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் நீடிக்கிறதாகவே தான் தோணுது சார். அது சட்டம் இருந்தாலும் சட்டம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா அலுவலர்களுக்கும் அது போய் சேர்ந்துருச்சா, இல்லை பொதுமக்களிடையே அதுக்கான விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது பற்றியும் தான் இந்த செய்தி சார். உத்தரப்பிரதேசத்தில் சகுந்தலா அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்மணி, இவங்க பிறப்பால் தலித்தினத்தைச் சேர்ந்தவர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய முதல் கணவர் இறந்துடுறாங்க. 20 வயதில் அப்துல் லத்தீஃப் அப்படிங்கக்கூடியவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இஸ்லாமியராக மதம் மாறி திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து அந்த SC அப்படிங்கக்கூடிய அந்த இதுலேயே இருந்து அங்கே வந்து தேர்தல் வருது, வார்டு மெம்பராகவும் நிற்கிறாங்க. அது ரிசர்வ் தொகுதி ஆக்சுவலி. அந்த தொகுதியில் 2 முறை அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆனால் அவர் அது இல்லாமல் அவர் வந்து ஹஜ் பயணத்திற்குமே கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த சப்சிடியை பயன்படுத்தி ஹஜ்ஜுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கில் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. 10 ஆண்டு கழித்து அவருடைய அந்த SC அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீதிமன்றம் வந்து கேன்சல் செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போது அவர் வந்து முழுமையாக இஸ்லாமியர்களுக்கான அந்த சலுகையை மட்டும்தான் பெற முடியும், இந்த தலித் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த தலித் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த சலுகை கிடைக்காது அப்படிங்கிறது இப்போ தான் உறுதியாயிருக்கு. ஆனாலும் 10 வருடம் அவர் எல்லாவற்றையும் அனுபவிச்சிருந்திருக்காரு. 2015 கூடுதல் தகவலாக அவருடைய பெயரில் 2 ஓட்டு இருந்திருக்கு. சகுந்தலாங்கக்கூடிய ஹிந்து பேரில் ஒரு ஓட்டும், ஷக்கீலாங்கக்கூடிய இஸ்லாமிய பேரில் 2 ஓட்டுமே அவருக்கு இருந்திருக்கிறதாகவும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஹஜ்ஜி யாத்திரை யார் போக முடியும்? இந்துக்கள் போக முடியாது, இஸ்லாமியர் தான் போக முடியும். அரசியல் அமைப்பு சட்டப்படி மதமாறி போனவர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இருந்தால் அவர்கள் பட்டியலினத்தில் வர முடியாது. அதான் உண்மை. ஏனென்றால் இந்த நாட்டுடைய அடித்தளம் என்பது ஹிந்து தர்மம். இது யார் சொல்லியிருக்கா? நான் சொல்லலைங்க, அரசியலமைப்பு சொல்லாமல் சொல்லுகிறது. அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சொல்லாமல் சொல்லுகிறது. ஆகையினால இந்து மதத்தில் தான் ஜாதி இருக்கிறது, அந்த மதங்களெல்லாம் ஜாதி இல்லை. ஜாதியிலேருந்து விடுதலை வேண்டி அவர்களெல்லாம் மதம் மாறுகிறார்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களாகிறார்கள், இஸ்லாமியர்களாக மாறுகிறார்கள். அப்படி ஜாதியிலேருந்து அவர்கள் விடுதலை பெற்ற பிறகு அவர்களுக்கு எப்படி ஜாதி வரும்? வர முடியாது இல்லையா? இன்றைக்கி கிறிஸ்தவத்தில் உள்ளவர்களுக்கு ஜாதி மதம் மாறினாலும் அவர்களுக்கு சலுகை வேண்டும். இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இஸ்லாமியர்களை மதம் மாறினாலும் அவர்களுக்கு சலுகை வேண்டும் என்ற குரல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்றால் உலக கிறிஸ்தவம் வாட்டிகன் அறிவிக்கட்டும், கிறிஸ்தவத்தில் ஜாதி உண்டு என்று அறிவிக்கட்டும். உலக கிறிஸ்தவ கவுன்சில் அறிவிக்கட்டும், வேர்ல்டு கிறிஸ்டியன் கவுன்சில் அறிவிக்கட்டும். அதே மாதிரி இஸ்லாமிய உலமாக்கள் எங்களுக்குள் ஜாதி உண்டு அப்படி அறிவிக்கட்டும். அறிவிக்காத ஒரு விஷயத்தை இந்தியாவில் இருக்குது என்பதால் இந்தியாவில் ஜாதி என்று சொல்லிக்கொண்டு சார், உமாசங்கர் தமிழ்நாட்டில் இருந்தார் சார், ஒரு IAS officer. Krishnadas காந்தின்னு இருந்தாங்க சார். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. சலுகை அனுபவித்தார்களா அனுபவித்தா நமக்கு தான் தெரியும். அப்போ இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன் என்ற பெயரில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவாக இஸ்லாமியர்கள் அப்படி பண்ணது குறையாக இருந்தது, இப்போ அது கூடியிருக்கிறது. இப்போ ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் என்ன சொல்லியிருக்கிறதுங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் கூட மோடி வந்து ஓபிசியினுடைய ரிசர்வேஷன் எல்லாம் அங்கே போகக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருந்தார். ஏன்னா மீண்டும் மீண்டும் மோடியோ அமித்ஷாவோ ஜேபி நட்டாவோ திருப்பி திருப்பி சொன்னாங்க, இந்த நாட்டில் அரசியல் ரீதியாக இடஒதுக்கீடு கிடையாது. ஆனால் ஹஜ்ஜுக்கு போன ஒரு ஆள் தன்னை ஹிந்து தலித்தினுடைய கோட்டால் எலெக்ஷனில் 2 தடவை நிற்கிறாங்க. அப்போ அவங்க ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் யார் அங்கே கொடுக்குறா? அந்த அம்மாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது யாருன்னு பார்த்தா அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தார் ஒரு இஸ்லாமியர்களாக இருந்திருக்கிறார். இதுதான் பிரச்சனை. அப்போ அரசு அதிகாரி அரசு அதிகாரியாக இல்லை, அரசு அதிகாரி தன் மதம் சார்ந்திருக்கிறார். அப்போ இந்தியாவில் இந்த பிரச்சனை. ரெண்டாவது, இந்த சிறுபான்மையினரே ஒரு பிரச்சனை. அதை நான் மீண்டும் மீண்டும் ஸ்ரீ டிவி சொல்கிறேன், யார் சிறுபான்மையினருங்கிறதுக்கு ஒரு கிளாஸ் இருக்கணும். எந்தெந்த மாநிலத்தில் யார் சிறுபான்மையினர் என்பது வரணும். நாகாலாந்துலையும் மணிப்பூர்லேயும் மிசோரம்லேயும் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினரா கேள்வி. ஜம்மு காஷ்மீர்லேயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரா? அசாம்லையும் இஸ்லாமியர் சிறுபான்மையினரா? இது கேள்வி. நாடு முழுக்க ஒரே யாட்ஸ்டிக். நீங்கள் மாநிலம் வரும்போது மட்டும் நாடு முழுக்க ஒரே யாட்ஸ்டிக் கிடையாது அப்படின்லாம் 100 பேஜ் பேசுகிறாங்கல்ல. அப்போ மாநிலத்துக்கு மாநிலம் ஒரே யாட்ஸ்டிக் எப்படி இருக்க முடியும்? எனக்கு அதுவும் புரியலையே. அப்போது இந்த ரிசர்வேஷன் பொறுத்தளவில் நம்ம அரசியலமைப்பு மதம் மாறியவர்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது என்றால் கிடையாது என்பதுதான் எல்லா கட்சியும் இருக்கணும். அப்படி துரதிருஷ்டவசமாக இல்லை, எல்லாம் ஓட்டுக்கு பின்னால் போகிறாங்க. இந்த கேஸு நீங்கள் ஒரு கேஸுன்னு சொல்கிறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் மாட்டியிருக்கு. இந்த மாதிரி பல கேஸுகள் இருக்குன்னு சொல்கிறேன் நான். இந்தியா முழுக்க இருக்கிறதுனால தான் ஏமாற்ற முடிகிறதுங்கிற. அந்த அம்மா பண்ணது பக்காவான ஏமாற்றம். 10 மாதத்தை 10 வருஷத்துக்கு அப்புறம் வெளியில் வந்திருக்கு. இப்போது நீங்கள் அந்த சான்றிதழை நீங்கள் ரத்து பண்ணிட்டீங்க. ஆனால் 2 டைம் வார்டு மெம்பராக இருந்தது அது ரத்து பண்ண முடியுமா? அனுபவிச்சிருத்த அந்த தலித் சர்டிஃபிகேட்டை வச்சு என்னென்ன
அரசு உதவி பெற்றிருக்காங்க.
சலுகை உண்டோ அதெல்லாம் அனுபவிச்சிருக்குமே. ஸோ ஏமாத்தினதுக்கு என்ன தண்டனை கொடுத்தீர்கள்னு கேட்குறேன். அந்த ஏமாத்ததுக்கு உடன்பட்ட அந்த ஆளுக்கு தலித் சர்டிஃபிகேட் கொடுத்தாரே அந்த அதிகாரிக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்கன்னு கேட்குறேன். என்ன பண்ண முடியுது? கோர்ட்டால் இதுதானே பண்ண முடிஞ்சிருக்கு. அதனால் இது ரொம்ப டேஞ்சருங்க. இந்தியாவில் உள்ள பிக்கஸ்ட் டேஞ்சர் இதுதான். நீங்களே நாளைக்கு வந்து உள்ஒதுக்கீடுல நான் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள் ஓபிசி கம்யூனிட்டியினுடைய ரைட்ஸை அடிச்சிட்டிங்க. அதனால் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். கொஞ்சம்தான் வெளியில் வந்திருக்கு. இப்போ என்னென்னா, யாராவது ஒரு ஆள் இதை மாதிரி இந்தியாவில் எத்தனை கேஸ் இருக்குன்னு ஒருத்தர் கேட்கணும். அதெல்லாம் வெளியில் வரணும். இப்படி பண்ணாங்க, கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, கிரிப்டோ இஸ்லாமிஸ்ட் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இதுதாங்க வெளியில் வரணும். எப்படி ஏமாத்து கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் வெளியில் வரணும். அதற்கான விழிப்புணர்வு நமக்கு வரணும்னு நினைக்கிறேன். இது வந்தால்தான் இது நடக்கும். நல்ல வேளை அந்த பகுதியில் ஒருத்தர் வழக்கு போடுகிறார், வழக்கு போட்டதுனால தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் ஒருத்தர் தொடர்ந்து போராடி இருக்கிறார், ஒரு ஹிந்து இதுக்காக போராடி இருக்கிறார். அப்படி எத்தனை ஹிந்து இது மாதிரி போராடுவதற்கு முன்வருவார்கள்? இதுதான் கேள்வி. வர வேண்டும், வந்தால்தான் இதை தடுக்க முடியும்.